காலம் கடந்து நினைவின் நிழல்களில் புதைந்து கிடக்கும் ஒரு கதை. இது நடந்தது ஒரு அடர்ந்த காட்டின் இருண்ட எல்லையில். அங்கே பிறந்ததுதான் இந்த கதை. ஆமாம், ஆனால் அது வெறும் ஒரு காடு அல்ல அன்பர்களே, அது பேய்களின் பள்ளத்தாக்கு. இந்த பெயரைச் சொல்லும்போதே இதயம் நடுங்காதா? ஒவ்வொரு நொடியும் மரணம் மரத்தின் பின்னால், இலையின் மறைவில், நிழலின் ஆழத்தில் காத்திருக்கும் ஒரு மர்ம பூமி. அங்கே வாழ்வதே துணிச்சல். அங்கே வாழ்ந்து காட்டிய ஒருவனைப் பற்றியதுதான் இந்த கதை. காலம் கடந்து நினைவின் நிழல்களில் புதைந்து கிடக்கும் ஒரு கதை. இது நடந்தது ஒரு அடர்ந்த காட்டின் இருண்ட எல்லையில். அங்கே பிறந்ததுதான் இந்த கதை. ஆமாம், ஆனால் அது வெறும் ஒரு காடு அல்ல அன்பர்களே, அது பேய்களின் பள்ளத்தாக்கு. இந்த பெயரைச் சொல்லும்போதே இதயம் நடுங்காதா? ஒவ்வொரு நொடியும் மரணம் மரத்தின் பின்னால், இலையின் மறைவில், நிழலின் ஆழத்தில் காத்திருக்கும் ஒரு மர்ம பூமி. அங்கே வாழ்வதே துணிச்சல். அங்கே வாழ்ந்து காட்டிய ஒருவனைப் பற்றியதுதான் இந்த கதை.
ஆனால் இயற்கையின் சுழற்சியில் ஒரு சபமுதம் இருந்தது. ஒவ்வொரு பௌர்ணமி இரவிலும் வானத்தில் முழு நிலவு தோன்றும்போது அமைதி என்பது சிதைந்து நொறுங்கும். பள்ளத்தாக்கின் ஆழத்திலிருந்து பூமி பிளக்கும் அந்த குரல் கேட்கும். இது வருகிறது. மூன்று தலைமை பேய்கள். நீலப் பேய், அதன் நிசப்தம் பனிபோல் குளிர்ச்சியானது, மரணத்தை விட பயங்கரமானது. அடுத்தது செந்நாய்ப் பேய், அதன் ஊளை சத்தம் எலும்பி கூட நடுங்க வைக்கும். இறுதியாக ஊமை பேய், அதன் மௌனக் கட்டுப்பாடு உன்னை உன் கண்ணாலேயே சுழல வைக்கும். இந்த மூன்று அரக்கர்களிடமிருந்தும் தன் ஒவ்வொரு குடும்பத்தினரையும் ஒவ்வொரு குழந்தையையும் காக்க வேண்டிய பெரும் பொறுப்பு அந்த இளம் ராஜாவின் தோள்களில் விழுந்தது.
ராஜா தனது மனதை ஒரு ஆயுதமாக மாற்றினான். இரவு ஆஃப்டர் இரவு அவன் பேய்களை கவனித்தான். அவற்றின் பழக்கங்களை, பலவீனங்களை அலசி ஆராய்ந்தான். முடிவு: நீலப்பேய். அது இருளின் குழந்தை. அதன் பலவீனம் ஒளி. கூர்மையான திடீர் ஒளி அதன் சக்தியை குலைக்கும். செந்நாய் பேய், அதன் ஊளை உலகை அச்சமயர செய்யும். ஆனால் அதன் பலவீனம் அதன் மென்மையான, மிகவும் உணர்திறன் மிக்க காதுகள். ஒரு சிறிய தாக்கம் கூட அதை வெறியனாக்கும். ஊமை பேய், அதன் சுழலும் தன்மை கொடிதானது. ஆனால் அதன் பலவீனம் அதன் நிலையற்ற சமநிலை. அதைவிட வேகமாக சுற்றினால் அதன் கட்டுப்பாடே அதை அழிக்கும். ராஜா கண்களை திறந்தார். ஒரு புன்னகை அவன் உதடுகளில் தவழ்ந்தது. திட்டம் தயார்.
இதோ பூமி அதிர்கிறது, பேய்கள் வருகின்றன. அவற்றின் முன்னேற்றம் ஒரு புயல் போல்.
முதலில் நீலப்பேய். அது முன்னேறியது. ஆனால் என்ன இது? ராஜாவின் கூட்டம் பிசின் இலைகளால் மூடிய தகர பாத்திரங்களை உயர்த்துகிறது. நிலவின் ஒளி அந்த தளங்களில் பட்டு ஒரு கூர்மையான கதிராக மாறி நேரடியாக நீலப்பேயின் கண்களை தாக்குகிறது. ஒரு கீச் அலறியடித்து கண்களை மூடிக்கொண்டு அந்த பேய் பின்வாங்கியது. முதல் அரக்கன் வீழ்ந்தான். அடுத்து செந்நாய்ப் பேய். அது கோபத்தில் ஊளையிடத் தொடங்கியது. ஒரு பெரிய டிஸ்டர்பிங் ஹவுல். ஆனால் அந்த ஊளையை மறக்கடிக்கும் வகையில் குரங்குகள் துல்லியமாக எறிந்த கூர்மையான கற்கள், குச்சிகள் is talk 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 நேரடியாக அதன் மென்மையான காதுகளை தாக்கின. ஒரு யெல்பிங் பெயின்டு கிரை. வலி தாங்காமல் அந்த பேய் நிலத்தில் புரண்டு ஊளையிட்டுக் கொண்டே தோல்வியை ஒப்புக்கொண்டது. இறுதிப் போர். ஊமை பேய். அது சுழலத் தொடங்கியது. அதன் மனமயக்க சக்தி வெளியேறினது. ஆனால் ராஜா கட்டளையிட்டான். நமது குரங்குகள் கூட்டமாக எதிர்த்திசையில் சுழன்றன. அந்த எதிர்ச்சுழல் ஊமை பேயின் சக்தியை முறித்து அதன் மனதையே குழப்பியது. தலை சுற்றியது. கட்டுப்பாடு போய்விட்டது. ஒரு இறுதியான கனமான நெருக்கும் சத்தம். அந்த பேய் தன் சொந்த பள்ளத்தாக்கின் ஆழத்திலேயே தலை குப்புற விழுந்து சிதைந்தது.
அமைதி மீண்டும் திரும்பியது. அந்த மூன்று தலைமை பேய்களின் முற்றிலும் தோல்வி பள்ளத்தாக்கின் ஆழத்தில் ஒளிந்து கொண்டிருக்கும் மற்ற எல்லா ஆவிகளுக்கும் ஒரு இறுதி பாடமாக அமைந்தது. அவை பயந்து நடுங்கி தங்கள் குகைகளுக்குள் முடங்கின. இனி பௌர்ணமியும் பயங்கரமானது அல்ல, அது வெற்றியின் விழா. குரங்கராஜா சோர்வாக ஆனால் மகிழ்ச்சியில் தளர்ந்து தன் கூட்டத்தின் மீது பார்வையைச் சொடுக்கினான். அந்த சின்னஞ்சிறிய கண்களில் நன்றி இருந்தது, நம்பிக்கை இருந்தது, வாழ்வின் மகிழ்ச்சி மின்னியது. அவன் ஒரு ராஜாவாக மட்டுமில்லை, அவன் ஒரு ஞானி, ஒரு தந்தை, ஒரு காவலர். அவனது வாரிசுகள் இன்றும் அந்த காட்டில் பேய்களின் பள்ளத்தாக்கின் அருகே தைரியத்தின் கதையைச் சொல்லி அந்த ஞானி ராஜாவை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றனர்.